அன்பான தேவ பிள்ளைகளுக்கு கர்த்தருடைய நாமத்தில் நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் மிக பிரம்மாண்டமாக சத்தியத்தின் வாயிலாக இருந்து கொண்டிருக்கிறீங்க, சாட்சியாக இருந்து கொண்டிருக்கிறீர்கள் என்று விசுவாசிக்கிறோம். இந்த வருஷம் முழுவதும் நமக்கு 23 ஒவ்வொரு நாளும் நமக்கு சத்தியத்தின் வாயிலாக நாம் எல்லோரும் மிக சாட்சியாக இருந்து கொண்டிருக்கிறோம். நமக்கு சத்தியத்தின் எந்த ஒரு குறைவும் இல்லாதபடிக்கு இந்த வருஷம் முழுவதும் தேவனால் நாம் எல்லோரும் பயன்பட்டிருக்கிறோம் என்று முதலாவது நாளே நமக்கு அந்த சத்திய வெளிப்பாடு 2023 ஜான்ல கொடுக்கும் போது அதன் பிரகாரமே நாம் எல்லோரும் இந்த வருஷம் முழுவதும் சாட்சியாக நின்று கொண்டிருக்கிறோம். அதற்காகவே நம்ம தேவனுக்கு நன்றி செலுத்தணும். இந்த 23 2023 ஃபினிஷ் ஆகிறதுக்கு முன்பாகவே நமக்கு பிரம்மாண்டமாக 2024 January 7 நாம் எல்லோரும் SATHIYATHIN THEERPU வாயில் மூலியமாக நம்ம மிகப்பெரிய ஒரு சத்தியத்தை கேட்கறதுக்கு ஆவலாக இருந்து கொண்டிருக்கிறோம். எல்லோரும் அந்த சத்தியத்தின் தீர்ப்பை மெசேஜை கேட்டிருப்பீங்க. அதன் மூலியமாக உங்களுக்கு தெரிய வரும் நமக்கு பிரம்மாண்டமான ஒரு கூட்டம் January 7, 2024 வைக்கப்பட்டிருக்கிறது. சத்தியத்தின் தீர்ப்பு என்று கேட்கும் போதே, Judgment of Truth என்று கேட்கும் போதே நமக்கு எல்லோருக்கும் ஒரு திகில் கூறிய காரியமாகவும் இருக்கலாம். அதன் மூலியமாக அந்த டிட்ரானமி சாப்டர் மூலியமாக தேவன் என்ன நமக்கு வெளிப்பாடு கொண்டு வரார், புது ஏற்பாடும் பழைய ஏற்பாடில் இருக்கிற டிஃபரன்ஸ் எப்படியா இருக்கும் என்று அந்த நாட்களிலே வந்து நாம் எல்லோரும் இந்த செய்தியை கேட்டு பயனடைந்து கொள்ளலாம். 8 AM 8 PM வரைக்கும் அது ஒரு நாள் கூட்டமாக இருக்கிறது, Jan 7, 2024. இதற்காக ஒரே ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கிறது, ஒரு ரூல் இருக்கிறது. ஆஃபீஸ் நம்பருக்கு ஃபோன் செய்து அது என்னவென்று கேட்டுக்கொண்டு நாம் எல்லோரும் இந்த கூட்டத்துக்கு வந்து பயனடலாம். இப்படியாப்பட்ட நாட்கள் வருஷம் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்பாகவே நமக்கு சத்தியத்தின் வாயிலாக நமக்கு செய்திகள் வந்து கொண்டே இருக்கிறது. அது எல்லாவற்றையும் நாம் பிரயோஜனப்படுத்திக் கொண்டு உபயோகப்படுத்திக் கொண்டு நாம் சபைக்கு ஒரு சாட்சியாக நின்று யூஸ் ஆகப்படலாம். நன்றி. Praise to God.
தண்டிப்பதுதான் சிறந்தது என்று சொல்லும் போது இந்த வசனம் நமக்கு உதவி செய்யுமா, இல்லை ஆபத்துல போய் முடியுமா? இந்த மாதிரி வசனங்கள் தீவிரவாதத்தை ஏற்படுத்துமா, இல்லை இந்த மாதிரி வசனம் உள்ள ஒரு வசனம் சொல்லுது, இதன் பிரகாரம் தான் அந்த கடவுள் அந்த காலத்தில் அப்படி இருந்து திடீரென்று இந்த காலத்துக்கு தன்னை மாற்றிக்கொண்டாரா? அப்படி மாற்றிக்கொண்டார் என்றால் அப்பா அவரும் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர் என்று சொல்வதில் பொய்க்காரன்னு அர்த்தம். மாறக்கூடாது கடவுள், கடவுள் மாறக்கூடாது. அன்னைக்கு அந்த குணம், இன்னைக்கு இந்த குணம். அன்னைக்கு என்ன குணம்? வெட்டிடு வெட்டிடு, மனைவிமார்களையும் பிள்ளைகளையும் மிச்சம் வச்சுக்க, அவங்கள பெருக்க தொடிக்கிற வேலைக்கு வச்சுக்க. சில இங்கிலீஷ் பைபிளில் அவங்கள கெடுத்து போடுன்னு சொல்லியிருக்கோம். ரொம்ப அராஜக இங்கிலீஷ் பைபிள். ஆனால் நம்முடைய ஆண்டவர் சொல்லியிருப்பார், அவங்களெல்லாம் அப்படியே உயிரோடு கூட வை வேலை வாங்க அப்படின்வார், மற்றவங்களெல்லாம் வெட்டி போடுன்னு சொல்வார். அந்த மாதிரி கடவுள் திடீரென்று பெத்லகேமுக்குள்ள ஏம்பா சாப்பிட்டியாப்பா, நல்லா இருக்கிறியாப்பா, நான் உன் தேவன், இரக்கமுள்ள கடவுள், அடிக்கிறியாப்பா அடிப்பா, அடி வாங்கிக்கிறேன்பா, கிரீடம் வைக்கிறியாப்பா கிரீடம் வைப்பா, என் மேலே கிரீடத்தையும் ஏற்றுக்கிறேன், சிலுவில் அறிகிறியாப்பா அறிஞ்சிடுப்பா, என்னை சிலுவில் கூட நான் அறியப்படுறேன்பா, நான் என்றைக்குமேப்பா சத்துருக்களை சிநேகிக்கிறேன், எனக்கு தப்பு செய்யுங்களா நான் மன்னிக்கிறேன்பா, நான் மட்டுமா அப்படின்னு சொல்லி பரமேறின கடவுள். ஒரு பிக் ஆக்டிங்காக இல்லை இது. அவன் அன்னைக்கு இருந்த குணம் இன்னைக்கு எப்படி மாறிச்சு? அப்படி மாறிச்சு அப்படின்னு சொன்னா இவர் மாறுகிற கடவுள். ஆனா அவரே என்னன்னு சொல்றாரு, நான் நேற்றும் இன்றும் நாளை என்றும் மாற மாட்டேன்னு சொல்றார். அப்ப எப்படி அன்னைக்கு அந்த குணம், இன்னைக்கு ஏன் இந்த குணம்? பழைய ஏற்பாட்டில் ஏன் அந்த குணம், புதிய ஏற்பாட்டில் ஏன் இந்த குணம்? நீங்க என்னங்க, நீங்க ஒரு காலத்துல டெமோக்ரஸி கவர்மெண்ட் என்பது இல்லை, அதாவது மக்கள் ஆட்சி என்று சொல்லக்கூடிய ரிப்பப்ளிக் இல்லை. அதனால தான் கடவுள் அந்த காலத்தில் அப்படி நடந்தாரு அப்படின்னு சொல்றீங்களா? ரிப்பப்ளிக் அந்த காலத்தில் மனிதனுக்கு தெரில, ஆனா படைத்த உனக்கு தெரியாதா? இப்படி சாகடிக்கலாமா மனிதனை? இப்பேற்பட்ட ஒரு நெருக்கடி வசனங்களை வைத்து இந்த 24, அதாவது 2024ஆம் ஆண்டு SATHIYATHIN THEERPU என்ற பெயரில் நாம் ஒரு கூட்டத்தை ஏற்படுத்த போகிறோம். அல்லேலூயா.